ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுன்னு உங்களுக்கு தெரியும். 4ஆம் தேதி அன்னைக்கு வருது. 3ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. இன்னும் ஒரு 2 டேஸ் தான் டைம் இருக்குது. ஸோ அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். நாளைக்கு சண்டே, எப்பவும் போல் நான் வீடியோ போட மாட்டேன். சண்டே அன்னைக்கு நான் எப்போவுமே வீடியோ போட மாட்டேங்கிறது நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் மெசேஜ் அனுப்புகிறவங்க அனுப்பலாம். மெசேஜ் வந்து நான் எப்பவும் போல் பார்த்துட்டு தான் இருப்பேன். ஏன்னா திங்கக்கிழமையோட டைம் முடியுது. திங்கக்கிழமை 3ஆம் தேதியோட ராத்திரி 7 மணியோட டைம் முடியுது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். ஸோ பெயர்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு என்ன ப்ரொசீஜர், எப்படி என்னங்கிறலாம் நல்லாவே தெரியும். புதுசாக வரவங்களுக்கு தான் இதை பற்றி தெரியாது. நீங்கள் புதுசாக பார்க்குறவங்க இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை என்ன ஏதுங்கிறது எங்களுக்கும் தெரிஞ்சுக்கணும், நாங்களும் பெயர்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷனுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம். மறக்காமல் கோரிக்கை அனுப்புகிறவங்க எந்த ஊர்லேருந்து அனுப்புகிறீங்களோ அந்த ஊர் பெயர் அவசியம் போட்டு அனுப்பணும். அதை வந்து மறந்துடவே மறந்துடாதீங்க, சரிங்களா? அதே போல் சகோதரி ஒருத்தங்க அவங்களோட அனுபவங்களையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற இந்த முறை வந்துட்டு பயங்கர பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட். இது வந்துட்டு எல்லா நாட்களும் நம்ம நினைக்கிற மாதிரியெல்லாம் நினச்சப்பெல்லாம் செய்ய முடியாது. இதற்குன்னு பர்டிகுலர் தேதிகள் வந்து இருக்குது. இன்னென்ன தேதியில் வந்து நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு. இப்போ இன்றைக்கி 1ஆம் தேதினா இந்த 1ஆம் தேதி அன்னைக்கு நீங்கள் பண்ணலாம். இதை விட்டவங்க வேறு வேறு தேதிகள் வந்து இருக்குது, பர்டிகுலர் தேதிகள் இருக்குது. அந்த தேதியின் அடிப்படையில் மட்டுமே இதை வந்து செய்ய முடியும். ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. 11 மணி நேரத்தில் விடை கொடுக்கக்கூடிய பவர் வந்து இதுக்கு இருக்குது. ஸோ சித்தர்கள் கூறி வச்ச அருமையான முறை இது. என்ன அந்த ரகசிய முறை அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அவங்க அவ்வளோ சந்தோஷமாக ஷேர் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி இன்னொரு சகோதரிக்கும் வந்து அவங்க வீட்டில் நடந்த அந்த விஷயத்தை அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்கிறதையும் கேளுங்க.
ராஜிகா, நான் போன டைம் வந்து எங்கள் ஃபேமிலி என் கூட சேர்ந்துருச்சுன்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக அடுத்த நவமூலி யாகத்துக்கு பேர் கொடுக்குறக்குள்ள எங்கள் வீட்டுக்காருக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லியிருந்தேங்க்கா. முதல் முதல்ல எங்கே வேலைக்கு போனாரோ அந்த இடத்துலையே வந்து வேலைக்கு கூப்பிட்ருக்காங்க. 1ஆம் தேதியிலேருந்து வந்து ஜாயின் பண்ணிக்க சொல்லிட்டாங்கக்கா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கக்கா. உண்மையாலுமே நவமூலிகை யாகத்துக்கும் ரொம்ப பவர்ஃபுல்லான சக்தி இருக்குது. எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் வழி இல்லாதவங்களுக்கு எல்லாத்துக்குமே VarahiAmman கொடுத்த ஒரு வழின்னு சொல்லிக்கலாம்க்கா. ரொம்ப தேங்க்ஸுங்க்கா. சித்திரையாக்காகட்டும் உங்களுக்காகட்டும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். சித்திரையாவோட அருளும் வராகி அம்மாவோட அருளும் ஓம் சக்தி அம்மாவோட அருளும் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நாங்கள் நல்லா இருப்போங்கிற நம்பிக்கை இருக்குக்கா. ரொம்ப தேங்க்ஸுங்க்கா.
நன்றிம்மா, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வராகியனோட அருளால் இன்னும் உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்டு இருக்க இந்த இமேஜ் வந்து நம்மளோட சகோதரி, இவங்களோட இமேஜ் எல்லாம் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, ஆல்ரெடி போட்டிருக்கேன். இந்த வாட்டி அவங்க என்ன ட்ராயிங் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவனோட உருவமும் லிங்கமும் இருக்க மாதிரி அவங்க வீட்டில் அந்த டிராயிங் பண்ணி பூஜை அறைக்கு முன்னாடி வழிபாடு பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள் சிஸ்டர், நானே சிவனை வரைஞ்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அனுப்பியிருந்தாங்க. என்ன ஒரு ஹைலைட்னா, அந்த சிவனோட பார்வை வந்து இப்படி சைடில் நம்மளை பார்த்தா எப்படி இருக்கும், ஒரு குறும்பு பார்வை மாதிரி அப்படியே பார்க்குற மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறக்கே. இந்த டிராயிங் எப்படி இருக்குன்னு கேட்டு அனுப்பியிருக்காங்க. உங்களுக்கும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருக்குனாலும் ஒரு லைக் கொடுங்க. இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடுன்னு சொல்லலாம். நம்மளோட வராகமூர்த்தி சித்தரையா அவங்களோட குறிப்பிலேருந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். அதன் மூலமாக பல பேரும் வந்து பலனடைஞ்சு நிறைய சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அந்த விஷயத்தை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதே போல் இந்த முறை வந்துட்டு கரெக்டாக 11 மணி நேரத்தில் விடை கொடுக்கக்கூடிய பவர் வந்து இந்த விஷயத்துக்கு இருக்குங்க. இது வந்துட்டு நீங்கள் எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் பண்ணலாம், சரிங்களா? இந்த முறை செய்யறதுக்கு இதுதான் சாப்பிட்டேன் அதுதான் சாப்பிட்டேன் அந்த மாதிரி ரூலெல்லாம் எதுவுமே கிடையாது. எந்த ஒரு மந்திரங்களும் கிடையாது, பூஜைகளும் கிடையாது. நீங்கள் ஜஸ்ட்டு உட்கார்ந்த இடத்துல இருந்து எந்த இடத்துல வேணாலும் இந்த முறையை நீங்கள் செய்யலாம், சரிங்களா? இதற்கான டைமிங் என்னென்னா, இன்றைக்கி ராத்திரி 12 மணிக்குள்ளே, அதாவது இன்றைய நாள் முடியறதுக்குள்ளே இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சால் போதும். இது வந்துட்டு எல்லா நாட்களும் செய்யலாமா? சரி, சப்போஸ் நாங்கள் இன்றைக்கி மிஸ் பண்ணிட்டோம், மற்ற நாளை நாங்கள் எப்போ செய்யலாம் அப்படிங்கிற டவுட்டு கூட சில பேருக்கு வரும். இதில் வந்து சில ரூல் இருக்குங்க. அதாவது என்னென்னா, ரூல் மீன்ஸ் இன்றைக்கி விட்டவங்க மறுபடியும் என்னென்ன நாளில் செய்யலாம் அப்படிங்கிற லிஸ்ட்டு வந்து நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். அந்த தேதிகளை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதை தொடங்குறதுக்குன்னு சில தேதிகள் வந்து கண்டிஷன்ஸ் இருக்குது. 1ஆம் தேதி அன்னைக்கு இதை தொடங்கலாம். அந்த 1ஆம் தேதி அன்னைக்கு விட்டவங்க மறுபடியும் எந்தெந்த தேதிங்கிறது உங்களுக்கு நான் இப்போ காமிச்சிருக்கேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ 1ஆம் தேதிக்கு நீங்கள் இன்றைக்கி தொடங்குறீங்கன்னா இன்றைக்கி பண்ணுங்கள். விட்டவங்க 5ஆம் தேதி அன்னைக்கு பண்ணலாம். அதையும் விட்டவங்க 9ஆம் தேதி அன்னைக்கு நீங்கள் பண்ணலாம். அதையும் விட்டவங்க 11ஆம் தேதி, 17ஆம் தேதி, 19ஆம் தேதி, 27ஆம் தேதி. ஒரு மாதத்தில் இந்த தேதிகளெல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா இந்த தேதி அன்னைக்கு நீங்கள் தொடங்குற இந்த விஷயங்கிறது கண்டிப்பாக அந்த 11 மணி நேரத்தில் உங்களுக்கு ஒரு ஆன்சர் வந்து கொடுக்கும். ஏன்னா இந்த நாட்களுக்கு, ஐ மீன் இந்த தேதிகளுக்கு வந்துட்டு நல்லா அதீத சக்தி வாய்ந்த எண்களாக இந்த எண்கள் வந்து பார்க்கப்படுது. அப்போது இந்த தேதி வரும்போதெல்லாம் நீங்கள் இந்த விஷயத்தை செய்யும் போது நம்ம கேட்குற விஷயம் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நிறைய விஷயங்களுக்கு நம்ம காரிய சித்தி நேரம் இந்த தேதியில் செய்யுங்க, இந்த டைமில் செய்யுங்க, ஒர்க் அவுட் ஆகும்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதே போல் அதீத சக்தி வாய்ந்த எண்களாக இந்த எண்கள் எல்லாம் பார்க்கப்படுது. அந்த தேதிகள் வர அன்னைக்கு நீங்கள் இந்த சூட்சம முறையை ட்ரை பண்ணும்போது கன்ஃபார்மாக அது வந்து நடத்தி காமிச்சிடும். இப்போ 11 மணி நேரத்தில் அந்த விஷயம் நடக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிடுறேன். ஜஸ்ட் நமக்கு ஒரே ஒரு டம்ளர் தண்ணி, நீங்கள் ஒரு செம்புலையோ இல்லை ஒரு கண்ணாடி டம்ளர்லையோ பிளாஸ்டிக் டம்ளரோ ஏதாவது ஒரு பொருள் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி வந்து நமக்கு வேணும். அதே போல் 11 மிளகு வந்து நமக்கு வேணும். குறுமிளகு, பிளாக் பெப்பர் நம்ம ரசத்துக்கெல்லாம் பயன்படுத்துவோம் இல்லைங்களா? இது எல்லாத்து வீட்லேயும் வந்து இருக்கும். இந்த மிளகு ஒரு 11 நம்பர் வந்து வேணும். 11 மிளகு வந்து நமக்கு வேணும். ஒரு டம்ளர் வந்து தண்ணி வேணும். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இப்போ இந்த நாள் முடியறக்குள்ளே செய்யணும்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே கூட நீங்கள் இந்த மெத்தடை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம்.
என்ன பண்ணுங்க, தண்ணியை ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அமைதியாக ஒரு இடத்துல கிழக்கு பக்கமோ அல்லது வடக்கு பக்கமோ பார்த்து உட்காந்துக்கோங்க. இப்போது மனசில் ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு நீங்கள் நினச்சிக்கோங்க. அந்த விஷயம் 11 மணி நேரத்தில் கன்ஃபார்மாக நடந்துரும் அப்படிங்கிற இமேஜினேஷனுக்கு போய்க்கோங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு இந்த பெப்பரை எடுத்து உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இப்போ நல்ல நடு உள்ளங்கையில் இந்த பெப்பரை வச்சுட்டு, ஏன்னா பெப்பருக்கு வந்துட்டு தாந்திரீக ரீதியாக நிறைய விஷயங்களை அட்ராக்ட் பண்ணுற சக்தி வந்துட்டு இந்த பெப்பருக்கு இருக்கனால, நம்ம வந்து ஒரு எதிரிகள் இருக்கிற இடத்துக்கோ இல்லை ஏதாவது ஒரு விஷயம் சக்ஸஸ் ஆகும்னா கூட நீங்கள் போகும்போது பெப்பர் எடுத்துகிட்டு போங்கன்னு பெரியவங்கெல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. நிறைய தாந்திரிக ரீதியாக அதுக்கான முறைகள்லாம் இருக்குது. இப்போ அந்த பெப்பரை வந்து நம்மளோட வலதுகை உள்ளங்கையில் நடுவில் வச்சுட்டு, நீங்கள் கேட்டிங்க இல்லையா எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணுமோ அந்த விஷயத்தை நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு, இப்போது சக்தி வாய்ந்த ஒரு 4 எழுத்து வந்து இருக்குது. இந்த 4 எழுத்து இது ஒரு பெயர்னு சொல்லலாம். இந்த பெயரை சொல்லி நீங்கள் எந்த விஷயத்தை முயற்சி செஞ்சாலும் அது 11 மணி நேரத்தில் உங்களுக்கு நடத்தி காமிக்கும். இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த பெயர் தான் மைமுனாகி, சரிங்களா? இது sitharkuripugal இல் இந்த வார்த்தை நிறைய விஷயங்களுக்கு கை கொடுக்கும். ஒரு ஆபத்து கால சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கீங்க, இமீடியட்டாக ஒரு பண வரவு எனக்கு வேணும், ஒரு 10,000 ரூபாய் எனக்கு உடனடியாக தேவைப்படுது, இல்லை நீங்கள் ஏதாவது இன்டர்வியூக்காக வேண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த இன்டர்வியூலேருந்து எனக்கு ஒரு அழைப்பு வரணும், இல்லை நான் எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு நபர்கிட்டேருந்து எனக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கணும், பட் நான் கேட்குற விஷயத்த எனக்கு உடனே நடக்கணும், அதுவும் 11 மணி நேரத்தில் ஒரு ஆன்சர் கிடைச்சா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதை மனசில் சந்தோஷமாக நினச்சி பாருங்க. அந்த விஷயத்தை நடத்தி காமிக்கிற சக்தி வந்துட்டு இந்த 4 எழுத்துக்கு இருக்குது. இந்த மைமுனாகி இந்த வார்த்தைக்கு வந்து இருக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, கையில் 11 பெப்பர் வச்சுருக்கீங்க இல்லையா, 11 முறை இந்த பேரை வந்து நீங்கள் சொல்லணும். மைமுனாகி, மைமுனாகி, மைமுனாகின்னு எந்த விஷயம் நடக்கணுமோ அதை நல்லா மனசில் நினச்சிட்டே இந்த வார்த்தையை ஒரு 11 முறை சொல்லிட்டு, இப்போ வலது கையில் இருக்க அந்த பெப்பர் எடுத்து தனியாக கீழே வச்சுருங்க. ஒரு பேப்பர் மேலே வைங்க, தரையில் வைக்கக்கூடாது. ஒரு தட்டு மேலேயோ ஒரு பேப்பர் மேலேயோ வச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஒரு கண்ணாடி பாட்டிலோ இல்லை சில்வர் டம்ளரோ பிளாஸ்டிக் டம்ளரோ என்ன இருக்கோ அதை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி அதில் எடுத்து வைங்க, சரிங்களா? நல்லா சொல்கிறத கவனித்து கேட்டுக்கோங்க, இது ரொம்ப முக்கியமானது. ஒரு டம்ளர் தண்ணியை எடுத்து நல்லா நிறச்சி, அந்த டம்ளர் நிறச்சி தண்ணியை எடுத்து கீழே வச்சுக்கோங்க. இப்போது 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் தண்ணி பிடிக்கிற அளவுக்கு உங்கள் கிட்ட இருக்குன்னா 1 லிட்டர் தண்ணியை மறுபடியும் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணியை நிறச்சி கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் 1 லிட்டர் தண்ணியை மறுபடியும் எடுத்துக்கோங்க. ஒரு செம்பு 1 லிட்டர் உங்களுக்கு அளவு பிடிக்கிற அளவுக்கு இருக்குன்னா அதில் 1 லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை வாட்டர் பாட்டிலே 1 லிட்டர் பிடிக்கிற அளவுக்கு இருக்குன்னா அதில் 1 லிட்டர் தண்ணி எடுத்துக்கணும். இப்போ என்ன பண்ணணும்னா அந்த 1 லிட்டர் தண்ணியை இந்த ஏற்கனவே தண்ணி நம்ம நிறச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது மேலே குறைய குறைய அப்படியே நம்ம ஊற்றிட்டே இருக்கணும். இது நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு பவுல் வச்சு கூட நீங்கள் இதை செய்யலாம். ஒரு பவுல் வச்சு அதுக்குள்ளே அந்த டம்ளரை வச்சு நீங்கள் அந்த தண்ணியை ஊற்றிட்டே இருக்கணும். குறைய குறைய ஊற்றணும். இது என்ன ஆகும்னா அந்த தண்ணி அப்படியே நிறைஞ்சு வலிஞ்சு அப்படியே நல்லா கீழே அப்படியே பொங்கி வரணும். அந்த தண்ணி அப்படியே நிறைஞ்சு கீழே வரணும். இதை செய்ய செய்ய செய்யவே இந்த தண்ணி அப்படியே நீங்கள் ஊற்ற ஊற்றவே அந்த மைமுனாகி அந்த வார்த்தையை சொல்லிகிட்டே ஊற்றணும். சரிங்களா? மெதுவாக அந்த தண்ணி, அந்த 1 லிட்டர் தண்ணி நமக்கு காலி ஆகணும், நிறைஞ்ச கீழே வரணும் அந்த டம்ளர்லேருந்து, அப்படி ஊற்றணும். இந்த பேரையும் சொல்லணும், மைமுனாகி மைமுனாகின்னு. மனசில் எந்த விஷயம் நடக்கணும், 11 மணி நேரத்தில் எதுக்கு உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும்னு நினச்சிங்களோ அதை நினச்சிட்டே தண்ணி நிரம்பி வழி ஊற்றுற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ 1 லிட்டர் தண்ணியும் முடிஞ்சிருச்சா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், தண்ணி முடிஞ்ச உடனே இந்த பெப்பர் கையில் வச்சுருந்தீங்க இல்லையா, உங்கள் உள்ளங்கையில் 11 பெப்பரை கீழே வச்சுருங்க தனியான்னு சொன்னோம் இல்லையா. இப்போ அந்த பெப்பரை எடுத்து கரெக்டாக அந்த தண்ணிக்குள்ளே மறுபடியும் 11 முறை இந்த பேரை சொல்லி போடுங்க. ஒரு ஒரு பெப்பராக போடும்போதும் ஒரு ஒரு வாட்டி அந்த பேரை சொல்லணும், மைமுனாகி அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த பெப்பரை வந்து உள்ளே போட்டுட்டு இப்போ என்ன பண்ணுங்கள், இந்த தண்ணி அப்படியே ஒரு நாள் ஃபுல்லாக உங்கள் ரூமில் அப்படியே இருக்கட்டும். சரிங்களா? ஒரு 24 மணி நேரம் இருக்கணும். 24 மணி நேரத்துக்கு அப்புறமா இந்த தண்ணியை நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்குள்ளே பெப்பரெல்லாம் போட்டு வச்சுருக்கீங்களே, இதை அப்படியே எடுத்து ஒரு செடிகளுக்கு நடுவுலையோ இல்லை உங்கள் வீட்டில் கார்டன் வச்சுருக்கீங்கன்னா அந்த செடிகளுக்கு நடுவுலையோ செடிகளுக்குள்ளே இந்த தண்ணியை வந்து ஊற்றிடணும். அவ்வளோதான். பாத்திரம் கழுகுற இடத்துலலாம் ஊற்ற வேண்டாம், செடிகளுக்கு ஊற்றுங்க. சரிங்களா? 24 மணி நேரம் கழித்து ஊற்றிடணும். அவ்வளோதாங்க இந்த மெத்தட். சரியாக இதை செஞ்சு முடித்த அந்த நேரத்துலேருந்து நீங்கள் எப்போ இதை செஞ்சு முடிக்கிறீங்களோ அப்பத்துலேருந்து ஆரம்பித்து 11 மணி நேரத்தில் ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் என்ன நினச்சி செஞ்சீங்களோ அதற்கான குட் நியூஸ் வந்தே தீரும். நான் சொன்ன அந்த தேதிகளெல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு கரெக்டாக அந்த நாளில் தொடங்குற மாதிரி இருக்கணும். எந்த நேரத்தில் வேணால் செய்யலாம், அந்த நாளோட 12 மணி முடியறக்குள்ள. சரிங்களா? இன்றைக்கி 1ஆம் தேதி, இன்றைக்கி செய்யலாம். மறக்காமல் இன்றைக்கி செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு ஆன்சருங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். I think நான் சொன்ன இந்த விஷயம் பயனுள்ள வகையில் இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.